ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI. நம்ம ஊரில் தாங்க எல்லாத்துக்கும் ஒரு ஒரு முட்டுக்கட்டை போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து மறைச்சி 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 மறைச்சே வச்சுருவாங்க. அதில் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டோ தெரில. ஸோ நிறைய பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தும் போது கிரக ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் சீர் செய்ய சில விஷயங்கள் பொருட்களை வந்து இதெல்லாம் கெட்டது, இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு கேங் வந்து எப்பயோ ஒரு காலத்தில் செட்டப் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்மளும் அதை வந்து நம்பலாம். ஆனால் வந்து அதை வந்து ஒரு மூட நம்பிக்கையாக நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை பகுத்தாய்வு செய்ய வேண்டும். ஸோ பிரித்து பார்க்க தெரியணும். நெருப்பு எது, தண்ணி எது, எதில் கையை வச்சா சுடும், எதில் கையை வச்சா சில்லுன்னு இருக்குன்ற அந்த ஒரு புரிதல் தன்மை நமக்கு இல்லைன்னா நம்ம வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. இதை வந்து பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி ஒதுக்கப்பட்ட பல பொருட்களில் வந்து சில பொருட்கள் வந்து நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய சில பாதிப்புகளை நீக்கும். நம்மெல்லாம் அதை வந்து எதுக்கு பயன்படுத்துகிறோம், ஏன் பயன்படுத்துகிறோம்னு தெரியாமலே பயன்படுத்திகிட்டு இருக்கோம் சொல்லிட்டாங்கன்றதுக்காக. ஸோ அந்த வகையில் சில பொருட்களை வந்து இப்போ நம்ம பார்ப்போம். பொதுவாக வந்து நம்மளுடைய உடம்புல வந்து ராகு கேதுக்கள் தான் வந்து சுவாச காற்றை வந்து இயக்கிட்டே இருக்கும். சரியான வந்து அந்த மூச்சோட்டம் நமக்குள்ளே இல்லாத தன்மையில் தான் இந்த வீசிங் ப்ராப்ளம் வருது. சில பேருக்கெல்லாம் இந்த மிதுன ராசி கன்னி ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில பொருட்கள் சாப்பிடும் போது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அதிகமாகிடும். ஸோ அந்த காற்றோட்டம் வந்து பிடிச்சிக்கும் அவங்களுக்கெல்லாம். நிறைய டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கெல்லாம், அடிக்கடி இருக்கும். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னும் பொழுது சாப்பிடக்கூடிய உணவு தான் நமக்கான மருந்து. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம உடலில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ்கள் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் நமக்கு நல்லது கெட்டது ரெண்டுத்தையுமே செய்யும். அந்த ஹார்மோன்ஸ் மாற்றங்களால் தான் நம்மளுடைய உடலில் வந்து நவகிரகங்கள் பாதிப்பை உண்டு செய்யும். இதை நல்லா நம்ம மைண்டில் வச்சு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு மட்டும்தான் நமக்கான மருந்து. அந்த உணவோட இறை வழிபாடும் சேரும் பொழுது அது வந்து நமக்கு ஒரு நன்மையான பலன்களை தரும். நமக்குள்ளே இயங்கக்கூடிய அந்த மூச்சு காற்றின் அளவை வந்து சீராக இயக்க தெரிந்தால் நம்ம வந்து நவக்கோள்களை வந்து வெல்லலாம். தசாபுத்தியோட சூட்சுமமான விஷயமே மூச்சு காற்றுல தாங்க ஓடுது. இதை பற்றி பேசிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் யாரும் அதை வந்து அனலைஸ் பண்ணல. ஸோ யோகமான தசை ஓடும்போது அதற்கான பாவத்தில் மூச்சு காற்று இயங்கும். 6, 8, 12 ஓடும்போது அதற்கான பாவத்தில் மூச்சு காற்று இயங்க ஆரம்பிக்கும். சில பேரெல்லாம் நடந்து போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு என்ன அப்பாடா மூச்சு வாங்குதே அப்படின்னுவாங்க. ஏன்னா மூச்சு காற்றோட சீராக அந்த இடத்துல செயல்படாது. அப்போ வந்து தசாபுத்தியோட அமைப்பு அந்த காலங்கள் வந்து இந்த 6, 8, 12 ஓடிட்டுருக்கும். கெட்ட காலன்றதே இதுதானே.
ஸோ இதில் வந்து நாம் என்னெல்லாம் எடுத்துக்கணும்? அரச மரம் வந்து எதுக்காக சுற்றுவோம்? நம்ம உடலில் வந்து காற்றோட்டம் சீராக இருக்கணும், காற்றை வந்து சுத்திப்படுத்தணும், ரத்தம் சுத்திப்படுத்தணும், இதெல்லாம் வந்து செய்யக்கூடியது அரச மரம். ஸோ இந்த அரச மரத்தை வந்து நம்ம சுற்றி சுற்றி தான் வருமே தவிர அந்த அரச இலையை பறித்து யாரும் கஷாயமாகவோ இல்லை சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருளில் சமைச்சு சாப்பிட்றது கிடையவே கிடையாது. இதெல்லாம் வந்து கிராமப்புறத்தில் செய்வாங்க. நான் ரெகுலராக செஞ்சுருக்கிற ஒரு விஷயந்தான். வாரத்துக்கு 2 முறையாவது அரச இலை கஷாயம் வச்சு குடிச்சிருவேன், இல்லைன்னா சமைச்சு சாப்பிட்ருவேன். உடம்பு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குங்க. ஸோ அரச இலையை வந்து நாம் வாரத்துக்கு 2 முறையாவது கஷாயம் வச்சு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் பண்ணும்பொழுது உங்கள் உடலில் வந்து ரத்தமும் சுத்திப்படும், உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கிரக பாதிப்புகள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இது போன்ற புதுமையான முறைகள் எல்லாம் வந்து பயன்படுத்தி பாருங்கள். அரச இலையும் வந்து கஷாயம் வச்சு குடிங்க. உங்களுக்கு சமைச்சு சாப்பிட விருப்பம் இல்லைன்னா கஷாயம் வச்சு குடிக்கலாம், அதில் தப்பு எதுவும் வராது. வாரத்துக்கு 2 முறையாவது நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். உடலில் வந்து நல்ல ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கும், ரத்தத்தை வந்து சீர்படுத்தும். அது போக மந்தத்தன்மை எல்லாமே வந்து நீக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ராகுகேது தோஷம் இருக்கிறவங்க, கன்னி மிதுனத்தில் பிறந்தவங்க, ஸோ இவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் இந்த முயற்சியெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Astrologer Aayilyam MYTHILI என்ற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க நலம். ஓம் சிவாய நம.